தென் மாவட்டங்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல குறைஞ்சது ஒரு அஞ்சிலிருந்து ஏழு சதவீத வாக்குகள் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலா அவர்களுக்கு இருக்கிறது நான் குறிப்பிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அமமுகவுக்கே தினகரனுக்கே அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குற போது இணையான செல்வாக்கு கூட இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும்ல அப்ப இந்த வாக்கு சதவீதத்தை நாம் பெற வேண்டும் இழக்கக்கூடாது கூடாது இது வெற்றிக்கு நாம் உதவும் என்று கருதாமல் திரு எடப்பாடி பிடிவாதமாக போனா நீங்க எத்தனை கட்சி கூட்டணி போட்டாலும் கூட பின்னடைவு சரிவு தோல்வி என்பது உறுதிங்கிறது தான் என்னோட பார்வை